ஓம் நமச்சிவாய. அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் இந்த ராசியில் பிறந்த பெண்களின் குணம், வாழ்க்கை நிலை, பொருத்தமான துணைவர் யார், வேலைவாய்ப்பு மற்றும் அந்தரங்க விஷயங்கள் என்னென்ன என்பதனை பற்றி விரிவாக காண்போம். தனுசு ராசி. ராசி சக்கரத்தில் 9வது ராசியாக அமைந்துள்ளது தனுசு. பாதி மிருகமும் பாதி கையில் வில் ஏந்திய போர் வீரனின் உடல் அமைப்பையும் அடையாளமாக கொண்டது. பொதுவாக தனுசு ராசிக்காரர்களுக்கு எதிர்காலத்தில் நடக்கக்கூடியதை கூட முன்கூட்டியே அறிந்து சொல்லும் ஆற்றல் இருக்கும். மிகுந்த தெய்வ பக்தி கொண்டவர்கள். அனைவரையும் ஈர்க்கக்கூடிய இவர்கள் ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என நினைத்து இறங்கிவிட்டால் அதை முடிக்காமல் இருக்க மாட்டார்கள். தனுசு ராசிக்காரர்கள் அனைத்திலும் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள். குரு பகவானை அதிபதியாக கொண்ட ராசி என்பதால் இவர்கள் பணத்தை அதிகம் விரும்ப மாட்டார்கள். எப்போதும் சிரித்த முகத்துடன் இருக்கும் இவர்களுக்கு கோபமும் அதிகமாகவே வரும். தன்னை தவறாக பேசுவதை பொறுத்து கொள்ளாத இவர்கள் சிறிய தோல்வி வந்தாலும் துவண்டு விடுவார்கள். இருந்தாலும் சோதனைகளை கடந்து போராடி வெல்லும் தன்மை கொண்டவர்கள். முதலில் தனுசு ராசியில் பிறந்த பெண்களுக்கு உரிய பொதுவான குணங்களை பற்றி காண்போம். இயற்கையான அறிவு, மனோபலம், எழுத்தாற்றல், ஞாபக சக்தி, ஸ்டைலான பேச்சு ஆகியவை நிறைந்த தனுசு ராசி பெண்கள் காதலை சொல்வதிலும் வேகம் கொண்டவர்கள். இவர்கள் உடல் வலிமை உள்ள ஆண்களையே விரும்புவார்கள். தனுசு ராசியில் பிறந்த பெண்கள் வேடிக்கையாக பேசுவதில் வல்லவர்கள். இருந்தாலும் அவர்களுடைய செயல்பாட்டில் ஒரு தீவிரமும் ஓர் இலக்கும் காணப்படும். யாராலும் தடுக்க முடியாத அளவுக்கு நகைச்சுவை உணர்வு மேலோங்கி நிற்கும். அவர்கள் வாழ்வின் ஒவ்வொரு பகுதியிலும் அந்த நகைச்சுவை உணர்வுடனேயே செயல்படுவார்கள். அவர்களை பொறுத்தவரை ஆண்டவன் வாயை படைத்தது பெரும்பாலும் பேசுவதற்காகவே என்று கருதுபவர்கள். தங்களது இயல்பான நகைச்சுவை உணர்வால் யாரையும் எளிதில் பயப்படுத்துவார்கள். பிறரை போல பேசுவதிலும் நடிப்பதிலும் வல்லவர்கள். நகைச்சுவை உணர்வு ஒரு புறம் இருந்தாலும் அறிவாற்றலை வளர்த்து கொள்வதிலும் ஆர்வம் காட்டுவார்கள். அவர்களுக்கு சம்பந்தம் இல்லாத இடத்திலும் மூக்கை நுழைத்து அங்கு நடப்பதை பற்றி தெரிந்து கொள்வதில் ஆர்வம் காட்டுவார்கள். உணவை ரசித்து உண்பது அவர்களுக்கு பிடித்தமான ஒன்றாகும். புதிது புதிதாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசையில் ஒரு சிலர் புத்தக புழுக்களாகவும் இருப்பார்கள். பல இடங்களுக்கு பயணம் மேற்கொள்வதிலும் அவர்களுக்கு விருப்பம் அதிகம். உலகம் எனது புத்தகம், இயற்கை எனது அன்னை என்று செயல்படுவார்கள். தனுசு ராசி பெண்கள் ஓர் இடத்தில் இருக்கும் பொழுது அனைவரையும் கவரும் மையப்புள்ளியாகவே கருதப்படுவார்கள். அழகான தோற்றம் கொண்ட ஆண்களுடன் உரையாடியவாறு ஒரு பெண்ணை காண முடிந்தால் அது தனுசு ராசி சேர்ந்த பெண்ணாகத்தான் இருக்க முடியும். நட்பு பாராட்டுவதில் உயர்ந்த உள்ளம் கொண்டவர்கள் இவர்கள். நட்பு, கருணை என்கிற விஷயத்தில் அளவுடன் செயல்படுவது அவர்கள் வாடிக்கை அல்ல.
தனுசு ராசி பெண்கள் ஈட்டி போன்ற குணம் கொண்டவர்கள். தனுசு ராசியை சேர்ந்த பெண்களில் 10க்கு 7 பேர் பார்ப்பவர்கள் எவரையும் சுண்டி இழுக்கும் அழகு படைத்தவர்களாக இருப்பார்கள். நளினமான உடல்வாகு, சிரித்த முகம் என்ற தோற்றப்பொழிவு இருக்கும். இந்த மண்ணில் இவள் போல் பெண் இல்லையே என்று பாடத் தோன்றும் அழகு. அவ்வப்போது நாகரிகத்துக்கு ஏற்ப நேர்த்தியாக ஆடைகள் அணிவார்கள். எந்த உடை அணிந்தாலும் சிறப்பாக காட்சியளிக்க வேண்டும் என்ற அக்கறை கொண்டிருப்பார்கள். அழகு சாதன பொருட்களை அதிகம் பயன்படுத்தி தங்களை மேலும் மெருகேற்றிக் கொள்ளும் குணம் கொண்டவர்களாக தனுசு ராசி பெண்கள் இருப்பார்கள். தனுசு ராசியில் பிறந்த பெண்கள் எப்பொழுதும் தாங்கள் மற்றவர்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்ற பிறந்தவர்கள் என எண்ணக்கூடியவர்கள். சில சமயங்களில் அவர்கள் தங்களின் கருத்துக்களை மற்றவர்கள் மீது திணிக்க விரும்புவார்கள். இது அந்த நபர்கள் மீது தான் அக்கறையுடன் இருப்பதை உணர்த்துவதற்காக இவர்கள் செய்யக்கூடியதாகும். ஆனால் தனது வாழ்க்கை துணை உட்பட மற்றவர்களின் வாழ்க்கையில் தலையிடாமல் இருக்க இவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். உயர்வான நம்பிக்கை மற்றும் எண்ணங்கள், வலிமையான சுயமரியாதை ஆகியன இவர்களின் தனித்துவமான மற்றவர்களை ஆச்சரியப்பட வைக்கும் பண்பு. இவர்களின் துணை மற்றவர்களை சிரிக்க வைக்கவும், நம்பிக்கையுடன் செயல்பட வைக்கவும், மகிழ்ச்சியாக இருக்க வைக்கவும் புதிய வழிகளை காட்டக்கூடியதாக இருக்கும். சாகசம், வேடிக்கை, நம்பகத்தன்மை ஆகியவற்றின் கலவையாகவே தனுசு ராசி பெண்கள் இருப்பார்கள். அனைவரிடமும் அன்பாக பழகக்கூடியவர்கள். அதே சமயம் யாருக்கும் அடிபணிந்து நடக்க இவர்களுக்கு பிடிக்காது. தனுசு ராசி பெண்கள் மிக விரைவில் காதலில் விழக்கூடியவர்கள். தன்னிடம் நெருக்கமாக அதிகம் பேசுபவர்களால் இவர்கள் ஈர்க்கப்படுவார்கள். அது வலுவான காதல் உணர்வாக இல்லாவிட்டாலும் காதல் முயற்சியை தொடர தயாராக இருக்கச் செய்யும். நல்ல மனதுடைய நம்பிக்கையான துணைக்காக தனுசு ராசி பெண்கள் எப்போதும் இயங்குவதால் இவர்கள் எளிதில் ஏமாற்றப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். பெரும்பாலான சமயங்களில் தன்னை நன்றாக புரிந்து கொண்டு அக்கறையுடன் கவனித்துக் கொள்ளக்கூடிய சரியான துணையை இவர்கள் தேடுவார்கள். இது அவர்களை காதல் நோக்கத்துடன் முன்னோக்கி எடுத்துச் செல்லும். அதே சமயம் நம்பகத்தன்மையற்ற அன்பை வெளியில் தேடுவதை விட தன்னுடைய மகிழ்ச்சி முக்கியம் என்பது முழுவதுமாக இவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். தனுசு ராசி நெருப்பின் ராசியாகும். அதனால் இவர்களுக்கு மற்ற நெருப்பு ராசிகளான மேசம், சிம்மம் மற்றும் பிற தனுசு ராசிக்காரர்களுடன் பொருத்தம் நன்றாக இருக்கும். அதேபோல் காற்று ராசிக்காரர்களான கும்பம், மிதுனம், துலாம் ராசிகளுடன் எளிதில் நன்றாக ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்வார்கள். அதே சமயம் மிதுனம் தனுசு ராசிக்கு எதிரானதாகும். தனுசு ராசி பெண்கள் மீனம் மற்றும் கன்னி ராசியினருடன் விடாமுயற்சி மற்றும் அர்ப்பணிப்பான உறவை கையாள வேண்டும். இந்த இரண்டு ராசிக்காரர்களுடன் தனுசு ராசிக்கார பெண்கள் உறவை தொடர்வது மிகவும் சவாலான விஷயமாகும்.
சாகசம், பயணம், புதிய விஷயத்தை கற்றுக்கொள்வது ஆகியவற்றில் அதிக ஆர்வம் கொண்டவர்கள் தனுசு ராசி பெண்கள் என்பதால் அது தொடர்பான உணர்வுகளால் அதிகம் தூண்டப்பட்டு அந்த செயல்களில் ஈடுபட அதிகம் விரும்புவார்கள். இவர்களுக்கு மற்றவர்கள் தனக்கு அறிவுரை வழங்குவதை ஒருபோதும் விரும்பவே மாட்டார்கள். சுதந்திர உணர்வை முழுமையாக அனுபவிக்க விரும்பக்கூடியவர்கள். தனது விருப்பம் போல் இலக்குகளை நிர்ணயித்து அதில் சுதந்திரமாகவும் செயல்பட விரும்பக்கூடியவர்கள். தனது சுதந்திர உரிமையையும் அதை பாதுகாப்பதற்காகவும் எந்த வழியிலாவது போராடிக்கொண்டே இருப்பார்கள். சமூகம், சமத்துவம், நீதி ஆகியவற்றில் அதிக ஈடுபாடு உள்ளதால் தான் பாதிக்கப்படாவிட்டாலும் மற்றவர்களுக்கும் அந்த சுதந்திர உணர்வு கிடைக்க வேண்டும் என போராடக்கூடியவர்கள். தனுசு ராசியில் பிறந்த பெண்கள் ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் கொண்டவர்களாக இருப்பார்கள். நெறிமுறைகள், நேர்மறைத்தன்மை கொண்டவர்கள். புதிய விஷயங்களை கற்பது, புதிய இடங்களுக்கு பயணம் செய்வது போன்ற விஷயங்களையும் அது தொடர்பான வேலைகளையும் அதிகம் விரும்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். வாழ்க்கையில் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆழமான விருப்பம் இவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். இதனால் மார்க்கெட்டிங், பொழுதுபோக்கு, கேட்டரிங், எழுத்து, எடிட்டிங், இராணுவம் மற்றும் தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த வேலைகள் இவர்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். தனுசு ராசி பெண்கள் தன்னிச்சையானவர்கள் என்றாலும் பாலியல் தொடர்பான விஷயங்களில் இயற்கைக்கு மாறுபட்டே இருக்கக்கூடியவர்கள். ஆனால் தங்களின் பாலியல் உறவுகளை புரிந்து கொண்டு விட்டால் எந்த தடையும் இல்லாமல் முன்னேறி செல்லவும் நேரத்திற்கு ஏற்றது போல சிறப்பாக செயல்படவும் தயாராக இருப்பார்கள். அவர்கள் அப்படி இருக்க தடையாக இருக்கும் குழந்தைத்தனத்தை தாண்டி ஆர்வமாக இருக்கும் உறவை தேட அவர்களின் துணைவர் முயற்சி எடுக்க வேண்டும். அதிலிருந்து வெளியே வந்துவிட்டால் தனது கூச்சத்தை கடந்து அவர்கள் செயல்படுவதை நீங்கள் காண முடியும். தன் மீது அக்கறை செலுத்தும் ஒரு துணையுடன் இவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.